பழனியில் தைப்பூச திருவிழா தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் பழனி பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் வழக்கமாக சென்று வரும் பேருந்துகளுடன் சிறப்பு பேருந்துகளையும் நிறுத்தி வைத்துள்ளதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பக்தர்கள் மற்றும் பயணிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். பேருந்து ஓட்டுநர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படுவதால் பக்தர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனி வந்து வண்ணம் உள்ளனர். பழனி வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பும் பக்தர்களின் வசதிக்காக நூற்றுக்கணக்கான சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. வழக்கமாக பழனி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு மூன்று நாட்களுக்கு இடமாற்றம் செய்யப்படும். ஆனால் இந்த ஆண்டு தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்படுமா என்பது குறித்து நகராட்சி அதிகாரிகளுக்கு சில தினங்களுக்கு முன்பு வரை தெரியாமல் இருந்தது. இந்நிலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகரிப்பதை தொடர்ந்து தற்காலிக பேருந்து நிலையத்தை அமைக்க முடிவு செய்யப்பட்டு தற்பொழுது அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்காலிக பேருந்துகள் அமைக்கும் பணி முடிவடையாத நிலையில் பழனி நகர பேருந்து நிலையத்திலிருந்து அனைத்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. இந்நிலையில் வழக்கமாக பழனி பேருந்து நிலையத்திலிருந்து வரும் செல்லும் பேருந்துகளுடன் சிறப்பு பேருந்துகளையும் நிறுத்தி வைத்துள்ளதால் பேருந்துகள் நகர முடியாமல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் வழக்கமாக வந்து செல்லும் பேருந்து ஓட்டுநர்களுக்கும் சிறப்பு பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படுகிறது. இதனால் இரு தரப்பு ஓட்டுநர்களுக்கும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. நாளை மறுநாள் தைப்பூச தேரோட்டம் நடைபெறுவதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளதால் பழனி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் அமைக்கப்பட்டு வரும் தற்காலிக பேருந்து நிலையத்தை விரைந்து முடித்து பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்ய துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கையில் தேவையில்லாத பொருட்களை சுமந்து கொண்டு மற்றவர்களுக்கு இடையூறு அளிக்கும் வண்ணம் செல்ல வேண்டாம். கோவிலுக்கு தாங்கள் செலுத்தும் காணிக்கைகளை அதற்கென கோவில் நிர்வாகத்தால் அமைக்கப்பட்ட உண்டியல்களில் மட்டுமே செலுத்துமாறு அருள்மிகு பழனியாண்டவர் திருக்கோவில் சார்பாக காவல்துறையினர் கேட்டுக்கொள்கின்றனர். உடம்பில் அழுக்கு.